நாங்கள் சலஃபியான்னு சொல்ல வந்து அவங்களோட எல்லா உலமாக்களையுமா குறிப்பிட்ட சில உலமாக்கள்.
வழிகேடனுக்கு எவன் ஒத்துழைப்பு செய்வானே ஹதமல் இஸ்லாம், அவன் இஸ்லாத்தை
அதான் நான் நேற்று ஒரு பேசினேன். அவங்க வந்து அந்த நிர்பந்தத்துக்கு உட்பட்டு தான் அவங்க நிற்கிறது. அவங்க சொல்ற காரணம் என்ன தெரியுமா? நாங்கள் முந்தி படித்தோம், ஆரம்பத்தில் இருக்கல, நாங்கள் வந்தோம், உலமாக்களாக வந்தோம் நாங்கள். ஆனால் படிச்சவங்க வச்சு நாங்கள் சில தர்ம சங்கடம் மாதிரியே இருக்கிறோம். ஆனால் 100க்கு 100 நாங்கள் சார்பாக இருக்கிறோம்.
இல்ல அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தா இருக்கட்டும்.
நான் கேட்டது அவங்க சொன்ன பதில்
ஒரு கேள்வியா சொல்ல சுற்றி நான் சொல்ல என்னன்னு சொன்னா, அத்தார சலஃபியா ஷேக் ரபீ இப்னு ஹாதி மத்கலி ஹஃபிலவுல்லா சொல்றார், அஷத்து அதாவத்த, அஷத்து அதாவ, அதாவது சலஃபுகளுக்கு மிகப்பெரிய பயங்கரமான எதிரி வந்து யஹ்யா இப்னு அலி ஹஜூரி. யஹ்யா இப்னு அலி ஹஜூரியால தம்மாலே அழிஞ்சு போச்சு. அவருடைய தவத்தால ஏற்பட்ட ஆபத்துல ஒரு ஆபத்து தம்மாஜிலே சலஃபி தவத்தல் ஷேக் முக்பில் இப்னு ஹாதி அல் வாதி ரஹிமஹுல்லாஹி தஆலா அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ட ரத்தம் தண்ட எல்லாத்தையும் சிந்தி அந்த இடத்துல சலஃபி தவத்தை ஹயாத்தாக்கினார். அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த இமாமுக்கு அதுக்குள்ள பரிபூர்ணமான கூலி கொடுத்தார். ஷேக் முக்பில் ஒரு சிறப்பான ஒரு ஆலிம், சிறப்பான ஒரு முஹத்திஸ், சிறப்பான ஒரு இமாம். தம்மாஜ மட்டுமில்ல முழு யமனை சலஃபி தவத்துல கட்டியது. அந்த தவத்தை நாசமாக்குறதுக்கு இல்லாத முக்கியமான காரணம் யஹ்யா இப்னு அலி ஹஜூரி. இல்லைங்க சார்? இன்றைக்கு அவர் அழைப்பு பணியால யமன் மட்டுமல்ல, கேரளா இல்லாட்டி இந்தியா, மால்டீவ்ஸ், இந்தோனேஷியா, யூகே இல்லாட்டி அமெரிக்கா, சரி என்ன ரெண்டும் யூகே, அமெரிக்கா, இந்த எல்லா இடத்துலையும் அவங்களோட மாணவர்கள் செஞ்ச அநியாயம் என்ன தெரியுமா?
எனக்கு ரெண்டு.
இருக்கிற சலஃபி தவத்தை இல்லாம கெட்ட தெளிவா தெரிஞ்சு உலமாக்கள் எச்சரிக்கை பின்னால ஷேக் முக்பிலே சொல்றாரு, ஹாதிஹி அகீதத்தி, இது என்னுடைய வழிமுறை, ஹாதிஹி சுன்னத்தி, இது என்னுடைய சுன்னான்னு ஷேக் முக்பில் சொல்றாரு. என்னது? எவன் உலமாக்களோட தொடர்பு அறுப்பானே அவன் வழிகெட்டு போவான். இவங்களுக்கு எந்த உலமாக்களோட தொடர்பு இருக்கு?
ஷியாக்களோட பிரச்சனை வந்து வந்து மக்கள் அவங்கள இன்க்ளூடிங் போல அவங்க தானே போடுவோம்.
என்னது
இந்த என்ன ஹூத்திகளோட பிரச்சனை வந்து வந்து
ஜெய்தியோட பிரச்சனை? அதாவது இஸ்மாயிலிய ஜெய்தி ஷியான்னு சொல்றவங்க பிரச்சனை ஷேக் முக்பில காலத்துல என்ன, ஷேக் முக்பில் வந்து எழுப்பப்பட்ட கோத்திரமே வந்து ஜெய்தியோட கோத்திரம், தம்மாஜ் என்றது அந்த ஏரியா. அவர் இருக்கிற காலத்திலே பிரச்சனை இருந்துச்சு. ஆனா அல்லாட பரக்கத்தை எல்லாத்தையும் அடக்கி ஒடுக்கி வச்சிருந்தார். அவங்க ஒருத்தர் வாய் திறக்கமில்ல எழும்பி வராங்க. ஷேக் முக்பில் மௌத்துக்கு பிறகும் அல்லாட பரக்கத்தோடு எந்த கேஎல் ஹஜூரி வழிகேட்டான பாதையை நோக்கி போனாரு, விளங்கி கொண்டாங்க ஹூத்தியங்கள் இப்ப எங்களுக்கு இடம் இருக்கிறது சொன்னாங்க.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். அது சுற்றி அல்லாஹ் அத்தார சலஃபியா, நான் வந்து அங்குள்ள மௌலவிமார்களை பத்தி நான் இது பேசுறேன். அவங்களோட குறையில ஒரு குறை, அவங்களோட இல்முல இருந்துச்சுன்னா பிழையில ஒரு பிழை என்னது, Nawwas ஹிந்தி அங்க வச்சிருக்கு. Nawwas ஹிந்தி ஷேக் உபைது ஜாபிரை பற்றினா ஹாரிஜ் யமன் ஷைத்தான் இப்லீஸ் ஷேக் உபைது ஜாபிர். ஷேக் முஹம்மது வஸ்ஸாபியை பற்றினா தாஹில் யமன் ஷைத்தான் இப்லீஸ். இதை விட பயங்கரமான வார்த்தை உலமாக்களை பற்றி பேசுறது.
ஏ வந்து அப்ப இங்க தமிழ்நாட்டிலிருந்து அவர் கலந்து போன காரணம் என்ன?
அவர் ஆரம்பத்துல கலந்துதான் இருந்தார். சில மக்கள் வந்தாங்க சில பயன்களை பெற்றுக் கொள்றதுக்கு, அவங்களுக்குள்ள இடமும் அவங்களுக்குள்ள இதுவும் கிடைக்கணும். அதை விட அவர்கிட்ட உள்ள ஒரு பொய்யில ஒரு பொய் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் அவரை மன்னிக்கும் நேர்வல்ல ஆக்கணும். இவ்வளோ ஒரு சூரத்துல காட்டுறாரு. ஆரம்பத்துல இந்த இடத்துல இந்தியன் பிரதர்ஸ் வந்தாங்க 2006, என்ன ஞாபகத்துல 2009 9 இல்லாட்டி 10 இந்த இடத்துல இந்தியாவில சில சகோதரர் வந்தாங்க. அப்ப நாங்க அவருக்கு சொன்னோம், தமிழால சில உபதேசங்களை அவங்களுக்கு கிளாஸ்ல எடுங்கன்னு சொன்னோம். எனக்கு தமிழ் வராதுன்றார், எனக்கு தமிழ் வராதுன்றார். இங்கிலீஷ்ல தான் எடுத்தாரு. இதே அதே டூர்ல வந்துட்டு மாவனல்லைக்கு போனாரு. மாவனல்ல போய் தமிழ் எடுத்தாரு. அவர் செஞ்ச போய் நாடகத்துல ஒரு நாள் இல்லைன்னு மறுக்க சொல்லுங்க அவரு. இல்லாட்டி உபைது ஜாபிரை பார்த்து, முகமது வசாபியை பார்த்து இப்லீஸ்னு சொல்லுன்னு சொல்லுங்க. சரி ரபியை பார்த்து சொன்னா தலை குழம்பில அவனு சொன்னதுக்கு வேற ஒண்ணும் இல்லை. உலமாக்களை பத்தி பேச தெரியாது. அகமது பாக்முலுக்கு சொன்னா பெனசோல் கொடுக்கணும். ஓ பெனசோல் உசாமா லுத்தேபியா கௌகபான் கௌகபான் கௌகபான்.
அப்துல் ரபி
இப்படி இந்த அல்லாஹ்வோட பரக்கத்தோட உலமாக்கள் எச்சரிக்கை பகிரங்கமாக வார்த்தையாலையும் சொல்லாலையும் எந்த அளவுக்குன்னு சொன்னா பணத்தெடுத்து மோசடி செய்யறவர் ஏல் ஹஜூரின்னு சொல்லி ரபியில கிட்டத்துல உள்ளவர். இது அத்தனைக்கும் புறம் இன்னமும் இவங்க எதுக்காக வேண்டிய திட்டு கொண்டிருக்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா சொன்ன இல்முள்ளவங்கள தரஜாத்தை உயர்த்துவான். இவங்களோட இல் தலை கீழே உள்ள இவங்களை அப்படியே அல்லா தலை கீழே ஆக்கிட்டா எந்த அளவுக்கு இருந்தா எனக்கு தெரியும். அல்லாஹுக்கு சுபஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். நான் இதுக்கு சொல்லல, ஃபிலிம் சம்சுதா அப்தி அவர்கிட்ட சில விடயங்கள் நான் அவர்கிட்ட ஆடியோவில் கேட்டுக்கிறேன். சில விடயங்கள் அவர்கிட்ட கல்வி இருக்கிறத நான் கண்டேன். இருந்தாலும் துருப்பாக்கியமான நிலைமை என்ன தெரியுமா? இவரை கீழே கொண்டு வந்து வச்சு அவர் மௌனமாக வேண்டிய நிலைமை. Nawwas இந்தியா கொண்டு வந்து வச்சு அவர் சில விஷயங்களை மௌனமாக வேண்டிய நிலைமை. அல்லா தான் போதுமான.
அவங்க நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டு.
அல்லா கிட்ட போயிட்டு இதெல்லாம் நிர்பந்தம் இதெல்லாம் சொல்லல. அல்லாஹ் போதுமான.
அதுக்கு தான் வெளியே பாஞ்சாரு, பாஞ்சிட்டு சரி வரல வந்தாரு.
அல்லாஹு ஆலம்.
நான் இது யாரையும் பெருச சொல்லல. வழிகேடர்கள் வழிகேடு அடையாளம் காட்டுறது எங்களோட கடமை. வழிகேட்டர்கள் ஒதுங்கி அவங்களுக்கு நிர்பந்தமா இருக்கு, எங்களுக்கு நிர்பந்தம் இல்லை. உலமாக்கள் எச்சரிக்கை செஞ்சதுக்கு பிறகு இன்னும் இன்னும் வச்சு கொண்டு இருப்பாங்கன்னு சொன்னா அழிவு வரும். இது வந்து ஷேக் சாலி ஃபௌசான் ஹஃபிஸஹுல்லாஹ் அவர்கள் சொல்றாங்க, தம்மாஜிக்கு வந்து பெரும் அழிவுல அழிவு உலமாக்கள் உபதேசிச்ச பிறகு தடமாங்க. அதே அழிவு தான் இங்க இதுக்கும் நடக்கும், சென்டருக்கும் அல்ல. அதே அழிவை நாங்க எங்கே silmy யில வாழ்க்கையில காணோம்.